வணக்கம் viewers, welcome to Kanni Vedi channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முட்டாள்கள் பண்ண தரமான சம்பவங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்றாங்க, மேலே இந்த வீடியோக்கு லைக் பண்ண நினைக்கிறவங்க பண்ணிடுங்க. இருக்கிறதுல காஸ்ட்லியான முட்டாள் பார்த்தீங்கன்னா இவன் தாங்க. தார் ரோட்ல பண்ண வேண்டியதை கார்ல பண்ணலான்னு பார்த்தாரு. ஏன்டா ஹெலிகாப்டர் வர பக்கத்தில் நிற்காதடா, டேஞ்சர்ரா, நானே டேஞ்சர் டயபாலிக்கடா, எனக்கெல்லாம் என்ன ஆகும் ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னா எப்பவும் மறக்க முடியாத சம்பவத்தை பண்ணான். இல்லை இந்த கண்ட வீடியோவை பார்த்துட்டு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோன்னு பண்ணாருங்க.
என்னடா பர்த்டே அதுமா ஒரு ரீலா பண்ணலாம் பண்ணா என்ன வரவே இல்லை. ஐயோ லிப்ஸ்டிக் கலைஞ்சிடுச்சா?
ஏண்டா யாரை பார்த்து என்ன சொன்னா, வயசு தான் ஆச்சே தவிர அதே பவர் அப்படியே இருக்குடா. பனிக்கட்டியில் நடக்கிறதே கஷ்டம் இல்லை, சைக்கிளில் வேற போறியா, கம்முன்னு போடா, உனக்கு தான்டா இதெல்லாம் பனிக்கட்டி, எங்களுக்கெல்லாம் இதை பஞ்சு மெத்தன்னு சொல்றாங்க. கடைசியில் அவன் சொன்னது உண்மைதான், பஞ்சு மெத்தன்னு நினச்சிதான் படுத்து தூங்கிட்டான் பொழுது.
ஃப்ரைட் ரைஸ் போகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைப்பா. கடையை வச்சு கண்ணா அப்படின்னா நல்லா கிளறணும்.
அவ்வளோதானே, இப்ப பாருங்க.
அப்புறமா டாஸ் போடலாமா, ஹெட்டா டைலா? தாத்தா சம்பாதிக்கிற வயசெல்லாம் முடிஞ்சு போச்சு, வீட்டில் அமைதியாக உட்காருன்னு சொன்னா நான் சமைச்சே தீருவேன்னு கடைசியில் என்ன பண்ணாருன்னா, என்ன நல்லா சூடா இருக்கா? அடா உப்பு மட்டும் கம்மியா இருக்குப்பா. என்னப்பா ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கோம், கொஞ்ச நேரம் உட்காரலான்னு பார்த்தாரு. கடைசி வரலாம் அவரால் உட்கார முடியாத அளவுக்கு சம்பவம் பண்ணிட்டாப்புல. ஏண்டா பில்டிங் கான்ட்ராக்ட் வாங்கும்போது உங்ககிட்ட என்ன சொன்னேன், என்ன செலவானாலும் பரவாயில்ல பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொன்னல, எல்லாம் ஸ்ட்ராங்காக தான் பாருக்கு, வேணா பாரு நான் ஆட்டி பார்க்குறேன்னு பண்ணாம பாருங்க. என்ன என்னைக்கெல்லாமே நீங்கள் நம்மளை பார்த்தோன்னே ரொம்ப பயப்படுறா.
யோ உனக்கு பயப்பு இல்லையா, பின்னாடி பாரு.
இல்லை விவஸ், உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், வேலை செய்ய தெரிஞ்சவனுக்கும் வேலை செய்ய தெரியாதவனுக்கும் என்ன வித்தியாசம்? வேலை செய்ய தெரிஞ்சவன் வேலையை பக்காவாக முடிப்பான், செய்ய தெரியாதவன் இந்த மாதிரி பண்ணுவான். இல்லை விவஸ், நம்ம என்னதான் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு போனாலும் நம்மளுக்கு நாசமாக போக முடியல. அந்த மாதிரி ராசிக்காரனுங்க போலது இவனுக்கு ரெண்டு பேருக்கு என்ன நடந்திருக்குன்னு பாருங்க, நல்லா தான் செய்ய போனானுங்க. ஏண்டா அக்கா கோவமா இருக்காங்க, வாயன் ஊர் கேம் விளாடலான்னு கூப்பிட்டுருக்காரு, அப்புறம் என்ன கோவம் போச்சா? ஏண்டா மொட்டை முக்கால் மணி நேரமாக சமைச்சிட்டு இருக்கியே, அப்படி என்ன சமைச்சிருக்கா, டேஸ்ட் பார்க்கலாம் கொஞ்சம் கொடுன்னதுக்கு எவ்வளோ சூடாக கொடுத்துருக்கான் பாருங்களேன்.
என்ன மச்சான் வெளியூர் அடி அடிச்சிட்டு இருக்கியா, உள்ளூர் அடினால காது கிளிற அளவுக்கு அடின்னு சொன்னாங்க. கடைசியில் என்ன அடிச்சான் பாருங்க.
சோலி முடிச்சு.
அடடா, ஒரு சிலர்லாம் மச்சான் பாரு மறக்க முடியாத அளவுக்கு சாகசம் பண்றான் பாருன்னு வந்து சில பேர் சம்பவம் பண்ணுவாங்க இல்லைங்க, அதில் ஒன்று தாங்க இது. அடடா, யாரா இவன் பட்டாசை வாங்கிட்டு நிம்மதியாக வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா தான் இவன் ஒரு பெரிய வெடியாக வெடிக்கிறான். சரி லைட்டாக புகைகளை எடுத்துட்டு பொறுமையாக வீட்டுக்கு போவான்னு பார்த்தாரு.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
ஆனாலும் இவனுக்கு ரொம்ப திமிருதாங்க. இட்லி எடுக்கும்போது கை சுட்டுடுச்சுன்னு சொன்னா அதுக்கு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. உஃபு உஃபுன்னு ஊதுறாராம். தலைவா தலைவா நம்மளுக்கு ஒரு பஸ் அப்படிதான் அப்படிதான் இங்கே தான் இங்கே தான். ஏன்டா இத்தனை அழுத்து அழுத்துறிய ஃபோட்டோ எடுத்துச்சான் பாத்தியா? அப்படிதான் அப்படிதான். அவா என்ன சாங்கடா என்ன சாங்கு, இந்த சாங்கு கேட்டாலே அப்படி மயங்கி விழுற மாதிரியே இருக்கு. அடடா, வாழ்க்கையில நம்ம ஒன்று நினைச்சா கடவுள் ஒன்று நினைப்பான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் தலைவனுக்கு மரம் வெட்டலான்னு போனாரு. கடைசியில் பாட்டி ஒழுங்கா வீட்டில் இருன்னு சொன்னா கேட்கிறியா? வாலிபாலை நேரில் பார்க்கணும்னு வந்த கடைசியில் பாரு வாலிபால் ஆறவளே உனக்கு வாய்க்கரிசி போடுற மாதிரி ஆயிடுச்சு. என்னதான் சொல்லுங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையே வந்தது இல்லைங்க பாருங்க.
பைத்தியம் பைத்தியம்.
பேபி நான் நகை கடைக்கு போறேன் வரியான்னு கேட்டதுக்கு எப்படி வந்தா பாருங்க.
ஆமா, எதுக்குடா நகை கடைக்கு?
நகை அடமான வைக்காதாண்டி வரியா? ஏங்க கோபம் கண்ணை மறைக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்காக குறுக்க இருந்த கம்பி கூடமா மறைக்கும்? அடடா, ஏன்பா ஜிம்முக்கு போய் காசை வேஸ்ட் பண்றீங்க? நான் சொல்ற மாதிரி பண்ணீங்கன்னா அந்த காசை சேர்த்து வச்சு ஹாஸ்பிட்டலில் கொடுக்கலாம். ஏதே
ஹாஸ்பிட்டல்ல கொடுக்கலாமா?
ஐயோ போச்சே.
ஏன்டா ஏன்டா உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? கார்பரேஷன்காரங்கிட்ட சொன்னால் 5 நிமிஷத்தில் அடப்பு எடுத்துகிட்டு போயிடுவானான்னு சொன்னதுக்கு நான் பாரு எவ்வளோ சீக்கிரம் எடுக்கிறேன்னு போனாங்க.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது குருநாதா?
டே மச்சான் சொன்னா புரிஞ்சுக்கடா, உன் கூட இருந்தாலும் ஏதாவது யாரா கூடமா நடக்குது, இனிமே என் கூட சேராதன்னு சொல்லிட்டு போனாங்க. அடுத்த செகண்ட் என்ன பண்ணுறான் பாருங்க வெறுப்பேத்துறதுக்கு. இல்லை இல்லை வியூஸ், இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு யாருக்கா இருந்ததுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. போட்டில் ஏறினாலும் போனவர்.
ஏண்டா பேராண்டி சொன்னா கேளடா, கீழே இறங்கு.
ஹை கல்வி கம்முனு, நானே செஞ்ச ஏணி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு பாத்தியான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஏங்க அதோ வெயிட்டு தூக்குனானே அவனுக்கு குசும் பாத்தீங்க, அதோ இருக்கான் பாரு, இவன் தான் உனக்கு மார்க் போடணும்னு சொன்னா மார்க்கை ஒழுங்கா போடுவியா இல்லை நான் தலையில போடட்டுமான்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க, பதறி அடிச்சுட்டு. என்ன மச்சான் வாயேன்டா செல்வி எடுப்போன்னு கூப்பிட்டாங்க. எவனோ முடி எழுக்கிறான்பா.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
ஷப்பா பாப்பா என்ன வெயிலடா, கொஞ்சம் தண்ணியை குடிப்போன்னு குடிக்கலான்னு போனா தக்காளி என்ன பண்ணுறான் பாருங்க இவன். ஏன்டா லைட்டை தட்டுறா நல்லா ஓடன்னு சொன்னாங்க. அவனை எவ்வளோ தட்டி பார்த்தா ஓடல. மச்சான் எவ்வளோ தட்டியும் ஓடலடா. இப்போ பாரு நான் தட்டுறேன்னு வந்து தட்டினா பாருங்க. அடடா, நானும் எவ்வளோ தாங்க சொல்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்குதுப்பா, காரை இங்கே விடாதுன்னு சொன்னேன். அதேமாரி விட்டான். அப்புறம் என்னாச்சு? இல்லை ரோட்டில் நடக்கும்போது பராக்க பார்த்துட்டே நடந்த ரெண்டு பேருக்கு என்ன நடந்திருக்குன்னா, ஒரு தடவை முட்டினா கொம்பு முளைக்கம்பா, வாப்பா இன்னொரு தடவை முட்டிக்கலாம். தக்காளி மூக்க உடச்ச இல்லாமல் மறுபடியும் முட்டலானா கூப்பிட்றா, ஒழுங்கா போயிரு. ஏங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் வீடியோ பார்த்து கண்டதை பண்ணி கெட்டு போறானுங்க. ஹோம் ஜிம் பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டில் பண்ணியிருக்காரு. கடைசியில் அவருக்கு ஹோமே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. இதே மச்சான் நீ ஸ்லோ மோஷன் நடந்துவா நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஏன்டா அது தரையில் எடுக்கணும், ஏன்டா சர்வரில் எடுக்கிறேன்னு கேட்டதுக்கு நீ வா மச்சான் உன்னால எல்லாம் முடியும்னு சொன்னாங்க. நானும் நம்பி போனேன்.
குதிச்சுடா கைப்புள்ள.
தான் பப்பாளி பழுக்கலையா, அப்புறம் எதுக்கு நம்மளை மேலே ஏத்துறான்னு யோசிச்சுட்டு போனாரு. அடடா, ஆயிரம் தான் சொல்லுங்க, இந்த சிங்கிள் பசங்களோட சாபம் சும்மா விடுமா? அவனுக்கு முன்னாடி கேம் விளாடலாம் வாடான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருக்காங்க. கடைசியில் என்ன நடந்ததுன்னா, தக்காளி நானும் பார்த்துன்னு வாழை வாட்டமாக ஆட முடியாத மாதிரி பக்கத்துலேயே வந்துட்டு இருக்க.
சோலி முடிச்சு.
ஏங்க வேலை செய்யும் போது எவ்வளோ கவனமாக இருக்கணுமோ அதை விட முக்கியம் நம்மளோட சேஃப்டிங்க. சேஃப்டி இல்லைன்னா என்ன ஆகும்? அடடா, தலைவன் அதிகமாக ஜெமினி கணேசன் படம் நிறையா பார்ப்பான்னு நினைக்கிறேன். பொண்ணுங்களை பார்த்தவனே இப்போ பாரு நான் எப்படி ஒன்று மயக்கிறேன் பாருன்னு வந்தார். கடைசியில் அப்புறம் மயங்கிட்டாரு. பனிக்கட்டியில் சறுக்கி விழலான்னு பார்த்தாரு. ஹாஸ்பிட்டல் கிதர்கே. ஏன்டா தைரியம் இருக்கிறவங்களாம் போகாதீங்க, தைரியம் இல்லாதானே தைரியமாக போ தைரியமாக போனே இந்த மாதிரி ஏதாவது பண்ணி விட்டு போயிடுங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அடடா, சம்மர் பல்ட்டியா மச்சான், நம்ம சம்மரை கூப்பிட்டு சூப்பராக அடிப்பான்னு சொன்னாங்க. கடைசியில் அடடா, நான் மட்டும் இல்லைங்க, பார்க்குற எல்லாரும் என்ன நினைப்பீங்க, ஆஹா ஊர் திருவிழா போலது கடவுளை கண் குளிர பார்த்து ஆனந்தம் அடைறான்னு நினைப்பீங்களே. ஆனால் அதுதான் இல்லை. ஆனால் அவன் யாரை பார்த்து ஆனந்தம் அடைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நான் மட்டும் இல்லைங்க, நீங்களே டென்ஷன் ஆயிடுவீங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.